உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, டிராவல்ஸ் தொழில் யாருக்கு? டிராவல்ஸ் அப்படின்னாலே ஒரு மனம், ஒரு கற்பனை வானில் சிறகடித்து பறக்கும். அந்த காலத்தெல்லாம் அந்த காரில் உட்காந்து போனோம்னாலே, பஸ்ஸில் போயிருக்கோம், அந்த காரில் போகக்கூடிய சுகம், அம்பாசடர் கார். அந்த காலத்தில் அம்பாசடர் கார், அந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண வீட்டிலலாம் ஒரு பத்து பேரை தாங்கும். அது அம்பாசடர் கார் பத்து பேர் வச்சுட்டு தாங்கும். ஆக இந்த கார் ஓட்டக்கூடியவர் எப்பொழுதுமே ஒரு சாத்வீகமாக இருப்பார். அவரை எல்லாருக்குமே பிடிக்கும். டிரைவர், அந்த டிரைவர் அப்படிங்கிறவர் எல்லாருமே பிடிக்கும். என்ன காரணம் அதெல்லாம்? இந்த காரு, டிரைவர், இதெல்லாம் என்ன காரணம்? பட் அது சுக்கிரனை குறிக்கிறது. சுக்கிரனாலே பார்க்கறதுக்கு அழகு, வாகனம், சொகுசு கார், ஆக ஊர் சுற்றி பார்த்தல், சுற்றுலா ஸ்தலங்கள் சுக்கிரன். அப்ப சுக்கிரன் அப்படிங்கிறது பலமாக யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த டிராவல்ஸ் உரிமையாளராக இருக்கலாம். இதுதான் லாஜிக், புரியுதுங்களா? வாகனம், சொகுசு, அந்த டிரைவர், அந்த கார் தமக்காகவே ஒரு அஞ்சு பேருக்கு அளவா, நாலு பேருக்கு அளவா நமக்கான ஒரு சந்தோஷங்களை, பஸ்ஸில் ஐம்பது பேருக்கு முன்னாடி உட்காந்துருக்கணும், இதில் நம்ம குடும்பத்தோடு போகிறது, இதுக்கெல்லாம் காரகத்துவம் சுக்கிரன். அப்போ சுக்கிரன் யாருக்கெல்லாம் வலிமையாக இருக்கிறதோ, ஏன்னா நிறைய ஃபீல்டு இருக்கு இல்லையா தொழில். இப்போ நான் வந்துட்டு டிராவல்ஸ் ஃபீல்டிங் ஃபீல்டுக்கு போக முடியுமா? போகலாம், பெருசாக சம்பாதிக்க முடியாது. மீனம், தனுசு இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த கார் ஓட்டுற டிரைவருக்கு யோகம், அவருக்கு யோகம் கிடையாது, செலவு தான் வச்சுக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஆக கார் ஓட்டுநர் அல்லது டிராவல்ஸ் உரிமையாளருக்கு உண்டான முதல் தகுதி எது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒன்று அவருடைய நட்சத்திரத்திலிருந்து சொல்கிறோம். பரணி, பூரம், பூராடம், இவங்கெல்லாம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கார் ஓட்டுநர், கார் வந்து அந்த நிறைய கார்களை வாங்கி வச்சுக்கணும்னு ஆசை, அல்லது அதையே தொழிலாக செய்யணுங்கிற எண்ணம், இந்த நட்சத்திரம். அடுத்தது மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இது வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மோட்டார். ஒரு மோட்டார் போதும் ஒருத்தவனை வந்துட்டு உச்சத்துல கொண்டு விடுறதுக்கு. அதே ஒரு மோட்டார் போதும் நடு ரோட்டில் கொண்டாந்து விடுறதுக்கெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மெக்கானிக்லாம் சொல்லுவாங்க, ஒரு மோட்டார் போதும் சார், ரோட்டில் கொண்டாந்து விட்டுரும். அதே மாதிரி ஒரு ரோ ஒரு ஒரு மோட்டார் வந்து ரோட்லேருந்து வீட்டில் கொண்டாந்து விட்டுரும் பாரு. ஆக இதெல்லாம் என்ன காரணம்னா, இந்த சுக்கிரன் செவ்வாய் வலிமையாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த டிராவல்ஸ் தொழில் செய்யலாம்.
டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வேற, டிராவல்ஸ் வேற, ரெண்டையும் குழப்பிக்காதீங்க. டிரான்ஸ்போர்ட் தொழில் யாருக்கு? அது அடுத்தது போடுறேன். அது லாரி, சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடிய வாகனம், லாஜிஸ்டிக், இந்த மாதிரி போகிறது. இது வந்து ஆட்களை ஏற்றி செல்லக்கூடிய பேருந்து, பஸ்ஸு. இந்த திருப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கெல்லாம் ஆட்களை கொண்டு போய் விடுறது, அந்த மாதிரி சொல்கிறேன் நான். ஒரு இருபது சீட்டர் வண்டி, இதெல்லாம் யார் எடுக்கலாம்? அதே மாதிரி டாக்ஸி, ஃபாஸ்டாக், ரெட் டாக்ஸி, இந்த மாதிரி வண்டி ஒன்று எடுத்து விடலாமா சார்? நாங்களே ஓட்டலாங்களா? வண்டியை எடுத்து விடக்கூடிய அமைப்பு இருக்கணும், ஓட்டக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா டிரைவர் கம் ஓனர் அது மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நிற்காம உங்களுக்கு தான் அதிர்ஷ்டம். அது பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் பத்துக்குடையவன் செவ்வாய், கடக லக்கணம்னு எடுத்துங்களேன். இப்போ கடக லக்கணக்காரரு ஓனர் கம் அவர் வந்து ஓட்டுநராகவும் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு பத்துக்குடையவன் செவ்வாய். ஏன் அவரே ஓட்டுநராக இருக்கிறாரு? அவருடைய ராசி ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அந்த க பத்துக்குடையவன் செவ்வாய் மோட்டார். இவரை வந்து நான் தான் இறக்கி விட்டேன் அந்த ஃபீல்டில், நீங்கள் போங்க. இப்போ என்ன ஆகுது, அவருக்கு வண்டி நிற்காம ஓடிட்டு இருக்கு. வண்டி வந்து நிற்காம ஓடுது. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வருதோ இல்லையோ, அவருக்கு அவர் வேகமாக ஓட்டுறாரு. ஏன் வேகமாக ஓட்டுறாரு? சர லக்கணம், கடக லக்கணத்தில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் கார் ஓட்டுநர் பார்த்தீங்கன்னா அவங்களால முடியாத விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக ஓட்டுறது தான் முடியாது. மெதுவாக ஓட்டுங்க அப்படின்னா அதுதான் அவருக்கு சிரமமாக இருக்கும். அந்த துரிதமாக அந்த இலக்கை கொண்டு போய் அடையணுங்கிற எண்ணத்தில் டப்பு டப்புன்னு ஒரு வேகமாக ஓட்டியே பழக்கம். ஏன் வேகமாக ஓட்டுறாருன்னா சர லக்கணம் சரராசி, பத்தாம் பாவகம் சரம், சர லக்கணம் ஸ்பீடு வேகம். அது மாதிரி இந்த டிராவல்ஸ் தொழில் யாருக்கு? முதல்ல பரணி பூரம் பூராடம் சுக்கிரன், மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் செவ்வாய். ரைட். உங்களுடைய லக்கணம் முதல்ல கும்ப லக்கணம், பத்துக்குடையவன் செவ்வாய். செவ்வாய்னா மோட்டார். இந்த மோட்டார்ல இவங்க டூ இன் ஒன் பர்பஸ், இவங்க ஆட்களை சே ஏற்று செல்லக்கூடிய டிராவல்ஸும் வைக்கலாம், அதே மாதிரி லாரி டிரான்ஸ்போர்ட்டும் வைக்கலாம். அடுத்தது மேச லக்கணம். இது மேச லக்கணத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். செவ்வாய் வந்து மோட்டார், மோட்டார் வாகனத்தினால ஆதாயம். இவரெல்லாம் ரோட்ல இருந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுவிடாது, ரோட்ல கொண்டு விடாது. பட் அவங்க ஜாதகத்தையும் பார்க்கணும். கடக லக்கணம், இவங்களுக்கு பத்து கூடியவன் மோட்டார் செவ்வாய். அப்ப கடக லக்கணத்துல பிறந்தாங்கன்னா அவங்க பத்து கூடையவன் மோட்டாராக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்கள் லக்னாதிபதி மோட்டார். புரிஞ்சிட்டிங்களா? அந்த லாஜிக் தெரிஞ்சுக்கணும் ஜோதிடத்துல. இது லக்கணமாகவோ ராசியாகவோ இருந்தாலும் இது பொருந்தும். ரைட். அடுத்தது வெறும் ஆட்களை மட்டுமே ஏற்றி செல்லக்கூடிய வாகனம் வச்சிருக்கிறாங்க. சொகுசான வண்டி, சொகுசு கார்லாம் இருக்கும், விலை உயர்ந்த கார். அதெல்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்கணம். அவங்களுக்கு பத்து குடையவன் கர்மா சுக்கிரன். சுக்கிரன்கிறது விலை உயர்ந்த கார் எல்லாத்தையும் வாடகைக்கு விட்டு வருமானம் செய்வாங்க. சிம்ம லக்கணம், பத்துக்குடையவன் சுக்கிரன். இவங்க எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கலி அந்த சொகுசு கார்களை வாங்கி வாடகைக்கு விட்டு வருமானம் ஈட்டுவார்கள், அதுவே ஓட்டுவார்கள். அடுத்தது சொகுசு கார்களை வந்து ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் அல்லது உரிமையாளர்கள் வாடகைக்கு விடுறாங்க அப்படின்னா ரிஷபராசி. ரிஷபம்னாலே வாகனம், ரிஷப வாகனம்னு சொல்லுவோம். நாலு கால் வாகனம், மாட்டு வண்டி. அந்த காலத்துல இந்த ரிஷபம்லாம் சாரதியாக இருக்கக்கூடிய ஜாதகம். அந்த சாரதியாக இருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் ஒன்றுக்கு பத்து வண்டி ஓட்டலாம். இவங்கெல்லாம் தனியாக ஒரு கேப்ஸே உருவாக்கலாம் ரிஷபராசிக்கு. அதே மாதிரி துலாம் ராசி. இவங்கெல்லாம் வந்து இந்த டிராவல்ஸ் தொழில் யாருக்கு? அது உரிமையாளர்களுடைய ஜாதகம். சரி, மற்ற லக்கணக்காரர்கள்லாம் இருக்காங்களே சார், யார் வேணும் டிராவல்ஸில் ஓட்டலாம்? பன்னெண்டு லக்கணம் பன்னெண்டு ராசி. இதுக்கு முன்னாடி நான் சொன்னது அதுக்குன்னு பிராப்தமுடையவர்கள், அதை வைத்து நல்ல ஜீவனத்தை ஈட்டக்கூடியவர்கள். மற்றவங்க ஒரு ஹாபியாக பண்ணலாம். அப்போ மற்றவங்கெல்லாம் பண்ணலான்னா எப்படி? இப்போ இந்த மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இவங்க ஒப்பந்த அடிப்படையில் அந்த ஓஎன்ஜிஸ் மாதிரி உள்ள நிறுவனங்கள்லாம் வர்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் அந்த பொலிரோ ஜீப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு டிரைவரை போட்டு ஒப்பந்த அடிப்படையில் காரை வாங்கி விட்டுறது, மாதம் மாதம் இன்கம் பண்ணிக்கிறது. சில கேப்ஸ் எல்லாம் இருக்கும், கேப்ஸ் எல்லாம் வந்து காரை கொண்டு போய் விட்டுறது. விட்டதுக்கப்புறம் அவங்க மாதம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த மீனம், மிதுனம், கன்னி, தனுசு லக்கணமாகவோ ராசியாகவோ இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக மாத வாடகைக்கு வாகனத்தை விடலாம். சரி, யார் சார் வந்து நிற்காம காரை ஓட்டிக்கிட்டே இருக்கலாம்? ஓட்டி டிரைவராகவும் இருக்கலாம், டிரைவர் கம் ஓனர். நான் வந்து டெய்லி வாடகைக்கு ஓட்டுறேங்க, அவங்க வேகமாக நிற்காம ஓட்டுவாங்க. மேச ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசி, இவங்கெல்லாம் வந்துட்டு வாகனங்களை ஓட்டுறது. இந்த கிராப், ஓலா, இந்த மாதிரி ஆப்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரெட் டாக்ஸி, இந்த மாதிரிலாம் வந்து இவங்களுக்கெல்லாம் நிற்காம ஓடும். ஏன்னா சரராசி மூமெண்ட்ஸ் மூமெண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டிக்கு ஓனராக இருப்பாங்க, மூணு வண்டிக்கு ஓனராக இருப்பாங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. சரிங்களா?
ரைட். அடுத்தது இந்த வாகனங்களை தொழிலாகவோ அல்லது இதாக பண்ணக்கூடியவங்க ஒரு பத்து வண்டி வாங்கி விட்டாச்சுங்க. நான்லாம் ஓட்ட மாட்டேன், நான் ஒரே இடத்துல தான் உட்காந்துருப்பேன். ஃபுல்லாக டிரைவர்ஸ் அவங்க தான் பார்த்துக்குவாங்க. ஒரு பத்து வண்டி இருக்குது, கேப்ஸ் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கேன் சென்னையில், கோயம்புத்தூரில் பத்து வண்டி இருக்குதுங்க அப்படிங்கிறவங்க கும்பராசி, ரிஷபராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க, அதே வாகனத்துக்கு அழகாக ஒரு பத்து வண்டி இவங்க ஓட்ட மாட்டாங்க, சாரதியாக போகிறதுக்கு அப்புறம் ரெண்டாவது முதல்ல வந்து வாங்கி விட்டு அதில் டெய்லி ஒரு பத்து வண்டியில் அஞ்சு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கோம். டெய்லி ஐயாயிரம் ரூபா சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. பார்த்தீங்களா? டிராவல்ஸ் தொழில் யாருக்கு? ஒன்று காரகத்துவம் சுக்கிரன், அதே மாதிரி செவ்வாய், அதனுடைய நட்சத்திரங்கள் அந்த ஆறு நட்சத்திரங்கள். அது போக இதை வந்து பார்த்தீங்கன்னா மாத வாடகைக்கு ஓட்டுறது, அன்றாடம் ஓட்டுறது, இது எல்லாமே நான் உங்களுக்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். இது மாதிரி ஒரு வீடியோஸ் வருங்கால சந்ததிகளுக்கு பயன்படுமேயானால் அது என்னுடைய அனுபவத்திற்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நான் எண்ணுவேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள், முடிந்தால் பகிருங்கள். புதிதாக வந்திருக்கக்கூடிய நேயர்கள், வா சந்தாதாரர்கள், நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தி எழுநூற்றம்பது வீடியோஸ் இருக்குது. பழைய வீடியோலாம் வேணும் அப்படின்னா இந்த nine eight four double two nine eight four double two zero eight six double five இதில் வாட்ஸ்அப்பில் இருந்து சென்ட் மீ பிளேலிஸ்ட் அப்படின்னு உங்கள் ராசி உங்களுடைய லக்னத்தை போட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு பகிர்கிறேன். வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.